நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாளுக்கான சந்திப்பு நிகழ்ச்சியானது சென்ற வார தொடர்ச்சியாகத்தான் அமைய போகின்றது. அந்த வகையில் சென்ற வாரமும் எங்களுடன் இணைந்து கொண்டிருந்த எழுத்தாளர் அழ பகீரதன் அவர்கள் தான் இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியூடாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்ற வாரத்தின் தொடர்ச்சியாக இன்றைய நாளிலும் பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக உங்களுடன் கலந்துரையாட போகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாள் நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய படைப்புகள் தொடர்பாகத்தான் நாங்கள் அதிக அளவில் கதைக்கப் போகின்றோம். உங்களுடைய முதலாவது படைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டளவில் வந்து நீங்க வெளியிட்டிருக்கின்றீர்கள். அப்படியே இரு என்ற ஒரு தலைப்பில் அமைந்த சிறியதொரு கவிதை தொகுப்பு. தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டிலே வந்து இந்த ஒரு தொகுப்பை வந்து நீங்க வெளியிட்டிருக்கின்றீர்கள். இதனுடைய அனுபவம் தொடர்பாக கூறுங்கள்.
ஆம், தொண்ணூ தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுக்கு முதலே இந்த புத்தகம் வெளியிடும் ஆசை எனக்குள் துளிர்த்தது. அப்போது நான் எனது தாயாரிடம் கூறிய போது அவர் என்னுடைய தந்தையார் அவர்களுடன் பேசி உரையாடினார், இந்த புத்தகத்தை வெளியிட போகிறாராம் என்று சொல்லி. அப்போ என்னுடைய சித்தப்பா கூறினார், புத்தகம் வெளியிடுவதென்றால் அந்த புத்தகத்தை முதல் பண்டிதர் அல்லது புலவர்கள் அவர்களிடம் கொடுத்து சரியா என்று திருத்தி தான் வெளியிட வேண்டும் என்று. ஆனால் எனக்கு அவ்வாறான பண்டிதத்தன்மையான மரபு ரீதியான கவிதைகள் எழுதுவதிலே ஈடுபாடு இல்லை. ஒரு நவீன காலத்துக்கு ஏற்ற வகையிலே தான் என்னுடைய கவிதைகள் சில வேளை அது உரையாடலாக உரையாகவும் இருக்கலாம். அந்த வகையிலே நான் தேசிய கலை இலக்கிய பேரவை என்ற அமைப்புடன் அந்த காலகட்டத்திலே செயற்பட்டு கொண்டிருந்தேன். அப்போது தேசிய கலை இலக்கிய பேரவையினரை இந்த நூலை வெளியிட வேண்டும் என்று கேட்டபோது அவர்கள் எனக்கு ஆக்கமும் ஊக்கம் தந்தார்கள். கவிஞர் முருகையன் அவர்களிடம் சென்று அந்த முன்னுரையை வாங்கி தயாரித்து வைத்திருந்த போதும் இந்த புத்தகம் அச்சகத்திலே அச்சிட்டு கொண்டிருக்கின்ற போது தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இடம்பெயர்வு வந்ததால் இந்த புத்தகம் அந்த அச்சட்ட பிரதிகளை அப்படியே விட்டுவிட்டு போய்விட்டார்கள். பிறகு அந்த இடம்பெயர்வின் பின் வந்து அவற்றை தேடி சில பிரதிகள் ரெண்டு ரெண்டு ஃபோம் கிடைக்க இருக்கவில்லை. பிறகு திரும்ப அதனை அடித்து இன்னும் சில கவிதைகளையும் சேர்த்து தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளியிட்டோம். இந்த வெளியீட்டு விழாவினை என்னுடைய கிராமத்தில் காலையடி மறுமலர்ச்சி மன்றம் என்ற அமைப்பு இருந்தது. அதனூடாக அந்த காலத்திலே இந்த புத்தக வெளியீட்டை செய்தது. அந்த காலத்தில் எனக்கு அது ஒரு மிகப்பெரிய சாதனையாக இருந்தது.
நிச்சயமாக சார். ஏனென்று பார்த்தோமானால் வந்து தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டளவில் நீங்கள் வெளியிட்டிருந்த இந்த புத்தகம் ஏறத்தாழ இருபத்தி ஏழு வருடங்களை வந்து கடந்து இருக்கின்றது.
ஆ
அதனுடைய இரண்டாவது பதிப்பு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டளவில் வந்து நீங்கள் வெளியிட்டிருந்தீர்கள்.
ஆ
ஆரம்பத்தில் கதைக்கின்ற பொழுது கூறின ஒரு விடயம் வந்து நவீன இந்த மிஷினரிகள், அதாவது இயந்திரங்களுடைய வருகையின் பின்னர் வந்து நீங்கள் அதனுடைய புத்தகத்தை வந்து மீள பதிப்பித்திருக்கிறீர்கள்.
ஆமாம்.
அந்த கவிதைகளை மட்டும் உள்ளீர்த்து இரண்டாவது பதிப்புரிமையும் வந்து மேற்கொண்டிருந்தீர்கள், அல்லது போனால் இன்னும் அதிகளவிலான கவிதையையும் வந்து இதுக்குள்ள வந்து சேர்த்திருக்கின்றீர்களா?
இல்லை, அது இன்னொரு புத்தகம் அந்த நேரத்தில் இப்படியும் என்ற ஒரு நூலை பிரிம்பாக அடித்திருந்தேன், பிரிம்பாக தொகுத்திருந்தேன். அந்த தொகுப்புக்கு அந்த தொகுப்பு வந்ததுக்கு பிறகுதான் இந்த அப்படி ஏறுகின்ற நூலை வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறேன். அதை திரும்ப வெளியிடுவதற்கு எனக்கு காரணமாக இருந்தது. அப்போது நான் என்னுடைய கல்லூரி நண்பர்களை சந்திப்பதற்காக சென்னைக்கு செல்ல இருந்தேன். அப்போது இந்த புத்தகம் என்னுடைய கைவசம் இல்லாதபடியால் இதனை மறுபதிப்பாக வெளியிட்டு அங்கே கொண்டு போய் எனது நண்பர்களுக்கு கொடுத்தேன். அதுக்காகத்தான் அந்த ரெண்டாவது பதிப்பை வெளியிடக்கூடியதாக இருந்தது.
உங்களுடைய நண்பர்களுக்காக வந்து இரண்டாவது பதிப்பு, உங்களுக்காக முதலாவது பதிப்பு, உங்களுடைய நண்பர்களுக்காக இரண்டாவது பதிப்பு.
ஆமாம்.
அதே நேரம் நீங்கள் இப்பொழுது கூடின அந்த இப்படியும் என்கின்ற ஒரு கவிதை தொகுப்பு, இந்த ஒரு கவிதை தொகுப்பினுடைய அனுபவம் தொடர்பாக கூறுங்கள். அதே நேரத்தில் வந்து இதனுடைய அந்த அட்டைப்படமும் கொஞ்சம் சற்று வித்தியாசமாக இருக்கின்றது, அந்த அனுபவம் தொடர்பாக கூறுங்கள்.
இந்த இப்படியும் என்ற புத்தகத்தை வெளியிட்டது நான் இந்த யுத்தத்துக்கு பிறகு என்று நினைக்கின்றேன். அதிலே அந்த யுத்த காலத்திலே யுத்தம் நிறைகிற காலத்தில் இடம்பெற்ற ஒரு கவிதை இப்படியும் அதை அதை பிரதிபலிப்பதாகத்தான் அந்த கவிதை இப்படியும் என்ற கவிதை அமைந்திருந்தது. இனி என்ன செய்ய போகிறோம் என்ற ஒரு உணர்வில தான் அந்த கவிதையை நான் படிக்கக்கூடியதாக இருந்தது. அப்போ இந்த கவிதைகளை எல்லாவற்றையும் பல கவிதைகளை தொகுத்து வெளியிட வேண்டும் என்ற எண்ணத்தை சில வா சில நண்பர்கள் தூண்டுதல் தான், அடுத்த புத்தகம் இங்கே, அடுத்த புத்தகம் எப்போ வெளியிடுறீர்கள் என்ற அந்த தூண்டுதலாலே என்னால் இந்த புத்தகத்தை வெளியிடக்கூடியதாக.
அவ்வாறான தூண்டுதல்களின் காரணமாகத்தான் அதிக அளவிலான படைப்புகளை வந்து எங்களால் வந்து படைக்கக்கூடியதாக இருக்கும்.
ஆமாம்.
அதாவது எங்களுக்கு வந்து பின்னோக்கி நின்று எங்களை முன்னுக்காக தள்ளிவிடுபவர்கள் வந்து இல்லாது விட்டால் வந்து இவ்வளவு படைப்புகளை எல்லாம் நீங்கள் படைத்திருப்பீர்களா தெரியவில்லை. அதை அதே மாதிரி தான் வந்து எப்படி எனினும் என்ற ஒரு இந்த ஒரு கவிதை தொகுப்பை வந்து உங்களால் வந்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதனுடைய அனுபவம் தொடர்பாக கூறும்.
எப்படி ஏனிலும் என்ற நூலும் அந்த இப்படியும் என்ற நூலு வெளியிட்டு ஒரு குறுகிய காலத்திலே தான் வெளியிடக்கூடியதாக இருந்தது. இந்த நூலை வெளியிடுகிறதற்கு எனக்கு இந்த தேசிய இலக்கிய பிரிவையைச் சேர்ந்த என்னுடைய மறுமலர்ச்சி மன்றத்திலும் அவர்தான் என்னை வழிநடத்தினவர். சுவன தேவராஜா அவர்களிடம் கொண்டே காட்டிய போது இந்த புத்தகத்தை நீ வெளியிட வேண்டும் என்று எனக்கு உற்சாகம் அளித்தார். இந்த புத்த அந்த புத்தகத்தில் வங்கியியல் தொடர்பில் ஏற்பட்ட சில அனுபவங்களும் இந்த புத்தகங்களிலே புத்தகத்திலே கூடுதலாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
சரி சரி அதே மாதிரி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டளவில் வந்து இந்த ஒப்புவதோ என்ற ஒரு கேள்விக்குறியுடன் அமைந்த இந்த ஒரு கவிதை தொகுப்பையும் வந்து வெளியிட்டிருக்கிறீர்கள். இதனுடைய அனுபவம் தொடர்பாக கூறுங்கள்.
என்னுடைய கவிதைகள் அநேகமாக இந்த சமூக சார்ந்ததாக அல்லது சமூக விடுதலை, ஒரு மக்களுக்கான ஒரு விடுதலை இயக்கமாகத்தான் இருக்கும். அப்போ இந்த சமுதாயத்தை ஏற்றுக்கொள்ள முடியுமா, இப்போ இருக்கின்ற அமைப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற ரீதியில் தான் ஒப்புவதோ என்ற ஒரு தலையங்கத்திலே இந்த கவிதையை உருவாக்கினேன். என்னுடைய கவிதைகளின் இந்த தலைப்புகளை இப்போ பார்த்தால் ஒரு தொடர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஏறு இப்படியும் ஒப்புவதோ, உயிரெழுத்தில் தொடங்கி ஒரு எதுகை எதுகையில் வேற வார மாதிரி இந்த பெயர்கள் அமைந்திருக்கும். அது அது அதுவும் இந்த ஒப்புவதோ என்று பெயர் போடுறதுக்கு ஒரு காரணமாக இருந்தது.
நான் கேட்க நினைத்த கேள்வி, உங்களுடைய இந்த கவிதையினுடைய தலைப்புகளை பார்த்தோமானால், கவிதை தொகுப்பினுடைய தலைப்புகளை பார்த்தோமானால் சற்று வித்தியாசமாக இருக்கின்றது. இவ்வாறான தலைப்பில் வந்து நான் இதற்கு முன்னர் வந்து கவிதைகளை வந்து பார்த்ததில்லை. இந்த ஒரு எண்ணம் எவ்வாறாக உங்களுக்கு வந்தது?
இந்த ஆரம்பத்திலே இந்த அப்படியேறு என்ற கவிதை எழுதும் போது எழுதுவது எழுத தூண்டியது இந்த பெண்கள் பெண்களுக்கு சாமத்திய சடங்கு என்ற ஒரு சடங்கு நடத்த அதில் எனக்கு இளம் வயதிலிருந்து ஒரு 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 கேள்வி, இதேன் இப்படி பெண்களுக்கு செய்கின்றார், ஏன் இப்படி படம் பிடிக்கிறதுக்கு அவர்களை நெறி நெறிப்படுத்துகிறார்கள் என்ற ரீதியிலே எனக்கு அதில் ஒரு வெறுப்பு இருந்தது. அதைத்தான் அந்த அப்படியேறு என்ற கவிதையிலே எழுதினேன். பிறகு அந்த அப்படியே என்ற பேரையே எனக்கு புத்தகத்தில் புத்தகத்தின் தலைப்பாக போடும்போது சில நண்பர்கள், கவிஞர் கருணாகரன், கவிஞர் இயல்வாணன் போன்றவர்கள், ஏன் இப்படி எழுதுறீங்கள், இது மாற்றத்துக்கு, அதாவது மார்க்சிச சிந்தனையின்படி மாற்றம் என்றதை தான் நிகழ வேண்டும், நீங்கள் அப்படியே என்று மாற்றத்துக்கு எதிராக எழுதுகிறீர்கள் என்று சொன்னார். இதுக்கு என்னுடைய தேசிய இலக்கிய பேரவையினுடைய திரு தாயகம் ஆசிரியர் தணிகாசலம் அவர்கள் சொன்னார், அது மறுதலையாக மறுதலையாக சொல்லித்தான் புரிய வைக்க வேணும், அப்படி போட்டால் தான் எல்லாரும் அது என்னென்று கேப்பினம் என்ற ரீதியில் அந்த பேரை தெரிவு செய்தேன். பிறகு அதுலேயே எனக்கு ஒரு இப்படியும் என்ற தலைப்பு தானே வந்தது. பிறகு இப்படியே தொடர்ந்து எழுதலாம், இப்படியே ஒவ்வொரு தலைப்புகளையும் போடலாம் என்ற உணர்வு. பிறகு சில விமர்சனங்கள் ஆக்களுடைய கதைகளினூடாக எனக்கு அது வந்தது. கடைசியாக வெளியிட்ட புத்தகம் வந்து ஐப்பசியில் என்ற பேரில் தான் வெளியிட்டேன்.
அதுவும் அந்த அகர வரிசையில் படிவது ஐயன்னாவினுடைய இடத்தில் வந்து ஐப்பசி.
அகர வரிசையிலே தொடர்ந்து ஓ
வாழ்த்துக்கள் சார். இன்னும் சார் நீங்கள் பல பல படைப்புகளை வந்து எங்களுக்காகவும் எங்களுடைய வாசகர்களுக்காகவும் படைக்க வேண்டும். நீங்கள் இப்பொழுது கூறுகின்ற கூறியிருந்த ஒரு விடயம், எழுத்தாளர்களுக்கு இருக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு பண்புகளில் ஒன்று வந்து தங்களுடைய மனக்குமுறல்கள் அல்லது போனால் தாங்கள் சமூகத்திற்கு கூற வருகின்ற விடயங்களை வந்து உடனடியாகவே அவர்கள் தங்களுடைய எழுத்தின் மூலமாக வந்து தெரிவித்துக் கொள்ளுவார்கள். மற்ற எந்த ஒரு துறையின்பால் இருப்பவர்களுக்கும் வந்து அந்த ஒரு சக்தி இல்லை என்று நினைக்கின்றேன். அதற்கு நீங்கள் என்ன கூறுகின்றீர்கள்?
அது இப்போ என்னுடைய வாழ்க்கை முறையும் என்னுடைய சூழலும், நான் வாழ்ந்த சூழலும் அவ்வாறான ஒரு இயல்பை எனக்குள் உருவாக்கியிருக்கலாம் என்று நினைக்கிறேன். எனக்கு எப்போதும் என்னுடைய தாயை கேள்வி கேட்பேன், ஏன் இப்படி செய்கிறீர்கள், ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று கேள்விகள் கேட்டதனூடாகத்தான் அந்த எண்ணம் எனக்கு வந்தது. இப்போ இந்தியாவுக்கு போ போய் படிக்கிற காலத்தில் சென்னை மாநில கல்லூரியில் கல்வி கற்கும் போது தொடக்க காலத்தில் நண்பர்கள் எனக்கு ஒரு பெண்ணை அறிமுகப்படுத்தினார்கள். இவர் சட்டக்கல்லூரி மாணவி அல்லது என்று சொல்லி, இவ வந்து பவுடர் கூட பூச மாட்டா, பிளெயின் சாரி தான் உடுப்பா என்று அந்த பெண்ணை அறிமுகப்படுத்திக்க எனக்கு ஓ இப்படியும் வாழலாம், இப்படி ஒன்று இருக்குது, பெண் வந்து ஒரு அலங்கார பொருளாக இருக்கக்கூடாதுன்ற எண்ணம் என்னுடைய மனதில் பதிஞ்சது. அவர் இப்போ அந்த அந்த பெண் வந்து இப்போ திராவிடர் கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிறார், வழக்கறிஞர் அருள்மொழி என்றுதான் அவனுடைய பெயர். அவனுடைய பேச்சுகளை தொடர்ந்து கேட்பேன் போய், இந்த பெரியாரிய கருத்துக்களை போய் ஆழமாக கேட்டுக்கொண்டிருப்பேன். அதாலேயும் எனக்கு அப்படியான உணர்வு வந்திருக்கு.
நிச்சயமாக சார், தொடர்ந்தும் நாங்கள் உரையாடலாம். அடுத்த வாரம் இந்த இன்றைய நாளுக்கான இந்த சந்திப்பு நிகழ்ச்சி தொடரும் என்பதனையும் கூறிக்கொண்டு மற்றொரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.